Welcome to Shinyjegan கடப்பற சமையல் சேனல். இந்த வீடியோவில் சிக்கனா மீனான்னு சந்தேகப்படுற அளவில் ஒரு சுவையான ஃபிஷ் ஃப்ரை டிஷ் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு பீஸ் கேர மீன் எடுத்திருக்கேன். அதை இந்த அளவுக்கு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸாக எடுக்கணும், ரொம்ப சிறுதாகவும் எடுக்கக்கூடாது. உண்மையாகவே சொல்கிறேன், பிள்ளைங்களால் கண்டே பிடிக்க முடியாது சிக்கனா மீனான அவ்வளவுக்கு சிக்கன் மாதிரியே டேஸ்ட்டும் வாசமும் இருக்கும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது தோல் கட் பண்ணி எடுக்கலாம், தோலோடையும் எடுக்கலாம். நான் தோலோடு எடுத்திருக்கேன், அதில் ஹெல்த் இருக்கிறதுனால. ஃபஸ்ட்டில் உப்பு போடும்போது இன்னும் ரொம்ப தூக்கலாக இருக்கும், அதுக்கு தான் ஃபஸ்ட்டில் உப்பு போட்டிருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூட நமக்கு சக்தி சில்லி சிக்கன் மசாலா மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சில்லி சிக்கன் அதுதான் இந்த பொரியலோட மெயின் ரெசிபியே. அது கூட ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் வத்தல் பொடி போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போடலாம், அது ஆப்ஷன் தான். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு அஞ்சு துள்ளி தண்ணியை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இது வெறுமை சாப்பிடும்போதும் அப்படி சிக்கன் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமையே சாப்பிடலாம், சாதம் இல்லாமல் அவ்வளவுக்கு டேஸ்ட்டாக க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம சோள மாவு, கார்ன்ஃப்ளோர் மாவு ஒரு நாலஞ்சு ஆறு ஸ்பூன் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுக்கணும். நான் இப்போ ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு மேலே எடுத்திருக்கேன். எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். அதிக தண்ணி ஊற்றினா அது மொத்தமும் தண்ணியாக மாறும். அதனால் நம்ம மாவுன்னு நினச்சி நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் ஆர் ஒரு கொஞ்சம் பத்து ட்ராப்ஸ் காணும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி அதை ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வைக்கணும். அதில் கருவேப்பிலை நிறைய முடிஞ்ச அளவு எந்த அளவு கருவேப்பிலை போட முடியுமோ அந்த அளவு போடுங்க. அந்த அளவுக்கு வாசம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு முழுசாக எடுத்து லைட்டாக தள்ளி அதில் நமக்கு போடலாம். ஏன்னா அது அப்படியே கிடக்கும்போது தான் அது நல்லாயிருக்கும். அதனால் நம்ம தள்ளி அப்படியே போட்டு கொடுக்கலாம். போட்டு கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே அதை அங்கே பொத்தி வைக்கலாம். இப்போ சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதான்னு பார்க்க நமக்கு கருவேப்பிலை போட்டு பார்க்கலாம். அது சூடானதுன்னா நல்லா பொரிஞ்சு போகும். உடனே நமக்கு மீனை போடலாம். ச எண்ணெய் சூடாகாமல் போட்டால் மீன் நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால் நல்லா ஹீட்டான பிறகு ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு கொடுக்கணும். ஏன்னா மாவு அதில் ஒட்டி ஒட்டும். அதனால் ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு கொடுத்து கொஞ்சம் கிளறி கொடுத்து அதை அப்படியே நல்லா பொரிக்கலாம். அது பொரிஞ்சு வரும்போதே நல்லா கலராக தான் இருக்கும். நல்லா ரெட் கலராக இருக்கும், கலர் போட்ட மாதிரியே இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சதும் நம்ம அதை திருப்பி போட்டு கொடுக்கலாம். மறித்து இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நல்லா பொரிஞ்சாதான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும் பொரித்து. அதை அப்படியே பொத்தி வச்சா அது கொவுந்து போகும். அதனால் கொஞ்சம் நேரம் காற்றில் ஆறும்படி வைக்கணும். வச்சு அதுக்கு பிறகு தான் நம்ம சர்வ் பண்ணணும்.
எல்லாத்தையும் மறைச்சி போட்டு கொடுத்து ஃப்ரை ஆனதும் எடுக்கலாம். இனி ரெசிபி உண்டு பார்த்துட்டு இருங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு சுவையான சிக்கனை மாதிரி உள்ள கேர மீன் பொரியல் ரெடி ஆயாச்சு. இது கூட இப்போ நம்ம ஒரு ஆஃப் லெமன் எடுத்து அதில் உள்ள ஜூஸ் இதில் நம்ம பிழிஞ்சு விற்று கொடுக்கலாம். எல்லா மீன்லேயும் படணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இதுக்கு ஆனியன் வேணும், பெரிய வெங்காயம் வேணும் கண்டிப்பாக. அப்போ தான் இது சிக்கன் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட தான் கண்டிப்பாக இதை நீங்கள் சர்வ் பண்ணணும். இது போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். சிக்கனை மாதிரி இருக்கா இல்லையான்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video friends.